நீதிபதி பொன்ராம் அன்று ஒரு முக்கியமான வழக்கில் தீர்ப்பு கூறுவதற்காக நீதிமன்றம் கிளம்பிக் கொண்டிருந்தார். தன் அம்மாவிடம் ஆசி பெற்றார். அப்பொழுது தன் மகனின் முகம் கலக்கமாக உள்ளதை கவனித்தாள் நீதிபதி பொன்ராமின் தாய். ஏன் கலக்கமாக இருக்கிறாய் என்று கேட்டாள். இன்று ஒரு முக்கியமான வழக்கு ஒன்றுக்கு நான் தீர்ப்பு கூற வேண்டும். இந்த ஊரில் உள்ள பெரிய பிரமுகர்கள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள். அதனால் தீர்ப்பு வழங்க சற்று தயக்கமாக இருக்கிறது என்று சொன்னார் நீதிபதி பொன்ராம். இதை கேட்ட பொன்ராமின் தாய், உன் மனதை யார் பக்கமும் சாயாமல் பார்த்துக்கொள் மற்றும் உன் மனதை நேர்மையாகவும் உறுதியாகவும் வைத்துக்கொள். அப்படியிருக்கும் மனதில் இருந்து வெளிவரும் தீர்ப்பு நேர்மையாகத்தான் இருக்கும். நீ கலங்காதே, நம்பிக்கையுடன் செல் என்று அறிவுரை கூறினாள் நீதிபதி பொன்ராமின் தாய்.